ரொட்டியும் வாழைப்பழமும் கொடுக்கக்கூடிய சிறப்பு நாள் பற்றிய கேள்வி என்னென்னா, அந்த பதினஞ்சில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பராத்து நாள் என்று சொல்லி அந்த நாளில் தான், அதாவது ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்று சொல்லி எல்லா விஷயங்களும் அதனால் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்லி, அதனால் எல்லாருக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி, அந்த நாள் அல்லாஹு தாலா எல்லாரும் மீதும் திருப்தி அடைகிறான்னு சொல்லி, அதனால் அல்லாஹு தாலா முதலாவானத்துக்கு இறங்கி இப்படி என்று பல விதமான சிறப்புகளை சொல்லி அந்த நாளை வந்து சிறப்படுத்துகிறாங்க. பதினஞ்சாவது நாளை பதினஞ்சாவது நாளை நோன்பு பிடித்தால் என்னென்ன சிறப்பு இருக்கிறன்னும் சில செய்திகள் என்ன செய்யற வந்திருக்கின்றன. ஆனால் ஒரு நாள் இந்த ஒரு நோம்பா பிடிங்கன்ற சொல்ல சொன்னாங்களே, அதை கூட எங்க கொண்டு போய் வைக்கிறாங்க தெரியுமா? சரர ஷாபான் வருது. நான் என்ன சொன்னேன்? ஆரம்பம், மத்திய பகுதி, கடைசி, மூன்று கருத்தும் அதுக்கு வரும். இது பராத்து தான் பிடிக்கும்னு சொல்றோம். என்ன செய்வாங்க தெரியுமா? நடுப்பகுதியில் யார் நோன்பு பிடிக்கவில்லையோ அவர்கள் ஷவ்வால கட்டாயம் கலா செய்யணுன்ற சொல்லாக சொன்னார்கள். ஏன்னா சரருக்கு மூணு அர்த்தமும் இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில் நடுப்பகுதிக்குரிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்ன செய்யறாங்க, கொண்டு வந்து வைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களை, ஒருவர் பதினஞ்சாம் நாள் நோன்பு பிடிக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்? ஷவ்பான் நாளுடைய நாள் அது. ஷவ்பான்ல பதிமூணுல பிடிக்கலாம், பதினஞ்சுல பிடிக்கலாம், பதினேழுல பிடிக்கலாம், இருபத்தொன்னுல பிடிக்கலாம், வேணும் மாதிரி பிடிக்கலாம். நோன்பு பிடிக்கிற பிரச்சனை இல்லை. பதினஞ்சுக்கு இன்னும் சிறப்பு இருக்கிறதுன்னு நினைத்து பிடித்தால் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அந்த நாளில் என்ன ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த நாளில் ரொட்டியை சுட்டு ஒரு வாழைப்பழம் வச்சு அனுப்புறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க என்னன்னா, நாளை மறுமையில் இந்த ரொட்டி கொடையாகவும் இது புடியாகவும் வருமா. அப்ப சுபஹானல்லாஹ், எதுக்காக வேண்டி அந்த சூரிய ஒளி இருக்குது, சூரிய அந்த கதிர், அதை வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த வாழைப்பழம் ரொட்டியும் வருமா அப்படி என்று சொல்லி அவர்கள் வைக்கிறார்கள். அப்புறம் இது வந்து என்னது, ஒரு தவறான நம்பிக்கை. இப்படியான நம்பிக்கை மக்களுக்கு மத்தியில் பரவி இருக்கு. இதுக்கு எந்த விதமான மார்க்க ஆதாரமும் இல்லை. ஒரு ஆள் பதினஞ்சு நோம்பு பிடிக்க நினைச்சாருன்னு சொன்னா அதுல பிழை இல்லை. ஆனா அவர் நினைக்கணும் பதிமூணுக்கு என்ன சிறப்போ சௌபாண்டு, பதினேழுக்கு என்ன சிறப்போ, இருபத்தி ஒன்றுக்கு எது சிறப்போ, அதுதான் பதினஞ்சுலையும் சிறப்பு. மற்றபடி வேறெந்த சிறப்பும் இந்த பதினைந்துக்கு இல்லை என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விதாத்தான நடைமுறை. இந்த ஷபை பராத் என்று சொல்றது. பராத்து சம்பந்தமாக தனியாக பேசினால் ஒரு ஒரு மணி நேரம் என்ன செஞ்சிடும், அதுக்கு போகக்கூடிய அளவில் அவர்களுடைய வாதங்கள், எதிர்வாதங்கள், மூட நம்பிக்கைகள் என்ற ஒரு பெரும் பகுதி அதில் என்ன செய்து இருக்குது. அதனால அந்த ஷாபானை நான் வந்து ஒரு சுருக்கமாக என்ன செஞ்சுட்டேன், முடித்து விட்டு. இந்த இது ஒரு விதாத்தான நாள். இதை கொண்டாடுவதோ நோன்பு பிடிப்பதோ மார்க்கத்தில், அதாவது இதை நினைத்து நோன்பு பிடிப்பதோ மார்க்கத்தை தடையான அம்சம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.